கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று அஞ்சு. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுடைய வலது பக்கத்துல நிழலாயிருக்கிறேன், வலது பக்கத்துல நிழலாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதற்காக அவர் நிழலாயிருக்கிறார் என்றால், பகலிலே வெயில் நம்மை சேதப்படுத்தக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் நம்முடைய வலது பக்கத்துல நிழலாயிருக்கிறார். பாருங்க, எவ்வளோ நம்ம மேல கரிசனை உள்ள தேவனாயிருக்கிறார். பகலின் வெயில் நம்மை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் வலது பக்கத்துல நிழலாயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை காக்கிற தேவன். எவ்வளோ அக்கறை உள்ளவராயிருக்கிறார். எப்படி பெற்றெடுத்த பிள்ளைகளை ஒரு தகப்பனும் தாயும் அக்கறையோடு கூட வளர்த்தெடுப்பார்களோ, அதே போல நம்ம ஆண்டவர் நம்மை அற்புதமாக ஆச்சரியமாக பாதுகாத்து வளர்த்தெடுக்கிற தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் அற்புதமாக வனாந்தரத்துல நடத்தி வந்த தேவன்தான் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒரு தகப்பன் சுமப்பது போல இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்துல சுமந்து கொண்டு வந்தார். அதே போல நம்மையும் பாதுகாத்து நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை பாதுகாப்பதற்கு யாருமே இல்லை என்று தனிமையான ஒரு உணர்வோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்குன்னு யார் இருக்கிறாங்க? என்னை பாதுகாப்பதற்கு, எனக்காக பேசுவதற்கு, எனக்காக வழக்காடுவதற்கு யாருமே இல்லையே, எல்லாராலும் தனியா விடப்பட்டதை போல நான் உணர்கிறேனே என்று நீங்க சிந்திக்கிறீங்களா? யோசிக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், என்னுடைய மகனே, என்னுடைய மகளே, நான் உன்னை காக்கிறவர். உங்களை காக்கிறேன் என்று சொன்னவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை காப்பேன்.
உங்களுடைய வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாயிருப்பேன். தாவீது ராஜா சொல்றார், கர்த்தரினுடைய வலது புறத்துல இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. என் ஆண்டவரை நான் எப்போது என் கூட வச்சிருக்கிறேன், அதனால நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ஏன்னா இந்த வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள் வரும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன தீங்கு உங்களுக்கு நேரா வந்தாலும் சரி, நான் உங்களை காப்பேன், நான் உங்களை காப்பேன். என்ன வந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பயப்படக்கூடாது. ஏனென்றால் நம்மை காப்பதற்கு தேவன் உண்டு. ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்களோடு கூட இறங்கி வந்து நம்மை பாதுகாக்கிற தேவன். ஒரு தேவதூதனுடைய வல்லமை ஒரே ராத்திரியில ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரை சங்கரித்து போட்டான். பாருங்க, எவ்வளோ வல்லமை நிறைந்த தேவதூதர்களை நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். நம்மளை பா பாதுகாப்பதற்காக ஆண்டவர் விசேஷித்த தூதர்களை வைத்திருக்கிறார். ஆகையினால நாம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரை மீறிதான் நமக்கு ஏதாவது நடக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், தலையில இருக்கிற ஒரு முடி கூட அவருடைய அனுமதி இல்லாம விழாது. அந்த அளவுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆகையினால நம்ம எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் சொல்றார், நான் உன்னை பாதுகாப்பேன், உன் வலது பக்கத்துல நான் நிழலாயிருந்து உன்னை பாதுகாப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆகையினால சோர்ந்து போகாதுங்க, கலங்காதுங்க. உங்களை பாதுகாப்பதற்கு இயேசு உண்டு. உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினாலே நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பதற்கு தேவன் உண்டு, அவருடைய தூதர்கள் உண்டு. ஆகையினாலே அவர்களுடைய தூதர்களை கொண்டு பாதுகாப்பார். எந்த தீங்கு வந்தாலும் சரி, அவருடைய தூதர்களை அனுப்பி அவைகளெல்லாம் முறியடித்து ஒன்றுமில்லாமல் பண்ணுவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல கலங்கி தவித்து எனக்கென்று யாருண்டு என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறப்பா, நீங்க காக்கிற தேவன், நிழலாயிருந்து பாதுகாக்கிற தேவன்.
பகலில வெயில் சேதப்படுத்தி விடக்கூடாதபடிக்கு நிழலாயிருந்து பாதுகாப்பேன்னு சொல்றீங்க. எவ்வளோ அக்கறை உள்ள ஆண்டவரப்பா. அப்ப அந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த பாதுகாப்பு கொடுங்க. என்னை என் ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்கிற அந்த சிந்தனையோடு கூட செயல்பட உதவி செய்யுங்கப்பா. சோர்வு பலவீனத்தெல்லாம் எடுத்து போட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் தைரியத்தின் ஆவியை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. எங்களை காக்கிறதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.